அரிசி இல்லை துறை. இப்போ என்னென்னா அரிசி வந்து ஸ்டீம் அரிசி அதுக்கு வந்திருக்கு, இந்திய அரிசி. இலங்கை அரிசியில் ஒன்றுமே இல்லை. எங்களுக்கு வந்து இப்போ சிவப்பு அரிசியும் இல்லை, வெள்ளை அரிசியும் இல்லை. ஏன்னா விற்கக்கூடிய அரிசி பக்கத்தில் இல்லை. கொழும்புல கேட்டோம்னா இரநூத்தி தொண்ணூறுரூவா வருது பச்சை அரிசி. இப்போ ப்ரெஸ் கொண்டாந்து சொல்கிறாங்க இரநூத்தி இருபது ரூபாய்க்கு பச்சரிசி விற்கணும்னு. இரநூத்தி இருபது பச்சரிசி விற்க பச்சரிசி இல்லை எங்ககிட்ட. இப்போ இரநூத்தி தொண்ணூறு அரிசி வேணும்னா நாங்கள் எங்கேருந்து அரிசி கொண்டு வந்து இப்போ இந்த கவர்மெண்ட் தான் எங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும். தைப்பொங்கல் செய்ய வசதி இல்லை. இப்போ தோட்ட மக்களுக்கு அரிசி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. எஸ்டியில் கொடுக்குற அரிசியும் பச்சரிசி வெள்ளை அரிசி கொடுக்கறதுக்கு வழி இல்லை. அதனால் முடிஞ்ச அளவு எங்களுக்கு சிவப்பு அரிசி கொண்டு வந்து கவர்மெண்ட் கொடுக்க வேண்டி வரும்.
எப்படி இப்போ பொங்கல் செய்ய முடியாதுன்னு தான் சொல்கிறீங்களா?
செய்ய வந்து பொங்கல் செய்ய முடியாத நிலைமை முடிஞ்சு இப்போ எங்களுக்கு. இன்னும் எத்தனை நாள் நாங்கள் பொங்கல் செய்ய போகிறோம்? நீங்கள் தேங்காய் என்ன விலை போகுது? நூற்றி தொண்ணூறுரூவா நூற்றி ஐம்பத்தி ரூபா தேங்காய் விற்றுக்கிட்டு இருக்கோம். எப்படி நாங்கள் யாரும் பச்சரிசி இல்லாமல் பொங்கல் செய்ய போகிறாங்க? இப்போ தைப்பொங்கல் செய்கிற அளவுக்கு மலையகத்தில் அந்த அளவுக்கு இன்றைக்கி எல்லாரும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. அதனால முடிவு சீக்கிரம் அந்த கவர்மெண்ட் ஒரு முடிவு பண்ணி எங்களுக்கு பச்சரிசி சரி ரெண்டு நாளில் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு வழி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்.
இறக்குமதி செய்யலை. என்னென்னா விலைகள் பிரச்சனைனால கொட்டல் பிரைஸில் இருக்கிறனால வேணாங்கிறாங்க. சாமான் தட்டு கொழும்புலேருந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க பயந்துக்கிட்டு. சரியான தட்டுப்பாடாக தான் இருக்குது அரிசி. மற்ற கொழும்புல இரநூத்தி சரியான இரநூத்தி அறுபது ரூபா விற்க சொல்கிறாங்க போல்.
எவ்வளோ கொழும்புல கொடுக்குறாங்க, நீங்கள் எவ்வளோ விற்கிறீங்க, என்ன மாதிரி
இரநூத்தி அறுபது ரூபாய் விற்க இயலாத பிரச்சனை இருக்குது. அது ஒரு பிரச்சனை இருக்குது. அவங்க இவங்க சொல்கிற விலைக்கு விற்க இயலாது. டிரான்ஸ்போர்ட்லாம் பார்க்குற நேரம் செய்ய இயலாது. பெரும்பாலும் பொங்கல் டைமில் ஒரு மலையக மக்கள் தானே பொங்கலை விரும்பி கொண்டாடுற பண்டிகை செய்ய இயலாத பிரச்சனையிலேருந்து இந்த அரசாங்கம் தான் இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
இதெல்லாம் சூழ்நிலை ஏற்படும்.
சூழ்நிலையில் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுதான் அரிசி தான் நான் கேட்குறோம். என்னென்னா இங்கே sri lankaவில் உள்ள அரிசி, இந்த இந்தியா அரிசி வந்து சாப்பிட இயலாது. அது ஒரு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட இயலாதான். இப்போ அரிசி எடுத்தவங்களாம் அது ரிட்டர்ன் தான் கொடுப்பாங்க போல திரும்ப. அது.